சேர்மன் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா நம்ம ஒன்றியத்தில் இருக்கிற ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இந்த பகுதியை சார்ந்த பெரியவர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சி காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பணியாற்றிய காலத்தில்தான் தமிழ்நாட்டில் உள்ளாட்சித்துறையில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி காட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவரிடத்திலே பாராட்டினை பெற்றார். தலைவரை பற்றி சொல்லும்போது உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று அவரை பாராட்டிய உச்சபட்ச பாராட்டு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இந்தியாவில் இருக்கின்ற முதலமைச்சர்கள் எந்த முதலமைச்சரும் சாதிக்காத பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி. அந்த அடிப்படையிலே அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு உள்ளாட்சித்துறைக்கான திட்டங்களை இன்றைக்கு நிறைய திட்டங்களை தந்திருக்கிறார். அதிலே இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் இடையிலே பத்தாண்டு காலம் கிடப்பில் போடப்பட்டது. மீண்டும் தலைவர் அவர்களே முதலமைச்சர் ஆனவுடன் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் இன்றைக்கு வெற்றிகரமாக அனைத்து ஊராட்சிகளிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இன்னொரு திட்டத்தையும் நம்ம முதலமைச்சர் அறிவித்தார். ஊராட்சி மன்ற அலுவலகங்கள் தான் அந்த ஊராட்சியில் இருக்கின்ற முக்கியமான பணிகளை, அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூடியது என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு ஊராட்சி செயலகம் என்கின்ற திட்டத்தினை தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக இருநூத்தி ஐம்பது ஊராட்சிகளில் செயல்படுத்தக்கூடிய அந்த திட்டமும் நாற்பது லட்சம் ரூபாயில ஊராட்சி மன்ற தலைவருக்கான இருக்கை, அதே வளாகத்துக்குள்ளாக கிராம நிர்வாக அலுவலர், அரசு ஊழியர்கள், அதே மாதிரி அந்த ஊராட்சி மன்ற கூட்டம் நடத்துவதற்கு ஒரு அரங்கம் என ஊராட்சி தலைமை எப்படி தமிழ்நாட்டின் தலைநகரில் தலைமைச் செயலகம் இருந்து எல்லாருக்கும் பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்தாரோ அதே போல அந்த ஊராட்சியினுடைய அனைத்து பணிகளும் மேற்கொள்வதற்காக இந்தியாவில் இருக்கின்ற யாரும் யோசிப்பு யோசித்து பார்க்காத அளவில் ஊராட்சி செயலகத்தை ஏற்படுத்தி காட்டியவர் நம்ம முதலமைச்சர் தான். அந்த அடிப்படையில் மக்களாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையில் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள், முதலமைச்சர் கிராம சாலை திட்டம் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான சாலைகள் இன்றைக்கு முதலில் கடந்த ஆண்டு நாலாயிரம் கோடி ரூபாயில் அந்த திட்டத்தை செயல்படுத்தி நம்ம தொகுதியில முப்பது கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்களை செயல்படுத்தினோம், சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு நூத்தி பத்து விதியின் கீழ் நாலாயிரம் கோடி நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்து கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தை எப்படி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது குக்கிராமங்களுக்கும் தார்ச்சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்தாரோ அதே திட்டம் அவர் போட்டதுக்கு அப்புறம் இடையில கிடப்பில போட்டாங்க. நம்ம முதலமைச்சர் இன்றைக்கு கடந்த ஆண்டு நாலாயிரம் கோடி, இந்த ஆண்டு நாலாயிரம் கோடி ரூபாய் கிராமப்புற சாலைகள் மேம்படுத்துவதற்கான திட்டங்களை தந்திருக்கிறார். அதே போல இந்த ஆலங்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல ஒரு முப்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து, திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்துல ஒரு நாற்பத்தி எட்டு ஊராட்சி, எண்பது ஊராட்சிகள், ரெண்டு பேரூராட்சிகள் கொண்டதுதான் இந்த ஆலங்குடி தொகுதி. எனக்கு ரொம்ப ஆசை என்னன்னா, அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை புதுசா கட்டணும் அப்படிங்கிறது நான் சேர்மனா இருக்கப்போ எனக்கு ஆசை. கடந்த காலத்திலே நிறைய போராடி பார்த்தேன். ஏன்னா நான் பத்து வருஷம் அறந்தாங்கி யூனியன் சேர்மனா இருந்தேன். அதன் மூலமாகத்தான் மக்களுடைய அடையாளத்தை பற்றி மக்களுக்கான பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை பெற்றேன். இருந்தாலும் இந்த கட்டிடம் பொறுத்த வரைக்கும் நமது இந்த பகுதியில் இயக்கம் வளர்த்த ஐயா கே பி கே தங்கவேல் அவர்கள் மூன்று முறை ஒன்றிய பெருந்தலைவராக இருந்து இந்த திருவரங்குளம் பகுதி முழுவதும் பல்வேறு அடிப்படை திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கின்ற அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் தங்கமணி அவர்களுடைய மனைவி திருமதி வள்ளியம்மை தங்கமணி அவர்கள் இந்த ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கின்ற காலத்தில் அதற்காக அறந்தாங்கியோடு திருவரங்குளத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கட்டடம் இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு அறந்தாங்கிக்கும் அந்த கட்டடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பெற்றுத்தர வேண்டும் என நான் வேண்டுகோளை வைக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இந்த கட்டிடம் வருவதற்கு முக்கிய காரணம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளி மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரிடத்திலே மனுக்களை கொடுத்தோம். அதே மாதிரி நமது ஊரக மற்றும் வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் ஐயா ஐபி அவர்களை கொடுத்தேன். அவர் பாத்தீங்கன்னா அவர் மாவட்டத்துல அவர் தொகுதியில இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கட்டுவதற்கான பட்டியல் தயார் செய்யப்பட்டதை அதை அடித்துவிட்டு ஆலங்குடி தொகுதிக்கு திருவரங்குளத்திற்கு இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் தந்த நமது ஊரக வளர்ச்சித்துறை ஐயா அமைச்சர் ஐயா ஐபி அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த பணிகள் கூட இந்த முகப்பு இந்த மேற்கு பார்க்கிற மாதிரி இந்த கட்டிடங்களை அகற்றிவிட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு வருகின்ற மக்களுக்கு பயன்பெறக்கூடிய அளவில் இந்த அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க இன்றைய தினம் கட்டப்படுகின்ற இந்த அலுவலகமானது அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடிய மிக மிக முக்கியமான இடம் என்பதை அரசு அதிகாரிகள் அத்தனை உள்ளாட்சி பிரதிநிதிகளும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நான் ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கப்போ என்னுடைய அறையில் இருப்பேன். முக்கியமானவங்க, விவரமானவங்க, வசதியானவங்க, ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் என்னை வந்து நேரடியா மனுவை கொடுத்து என்ன செய்யணுமோ அதை உடனே வாங்கிட்டு போயிருவாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன தெரியாது, ஆனா மனுக்களோடும் பல பிரச்சனைகளோடும் என்ன அறைக்கு வெளியில வெளியில உட்கார்ந்துருப்பாங்க. நான் போய் பார்த்த உடனே அவங்க எல்லாம் அழைப்பேன், யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்பேன். ஒரு சில பேருக்கு அவங்க வீடு கட்டியிருப்பாங்க, அவங்களுக்கு பில் வாங்க வேண்டியிருக்கும், இல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். உடனடியா அந்த மனுக்களுக்கு தீர்வு காணுகின்றதை நான் தொடர்ந்து அதை என்னுடைய நடைமுறை வச்சேன். அந்த அடிப்படையில எல்லா பிரச்சனைகளும் தீர்வு காணப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் புதிய கட்டிடம் விரைவில் கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட இருக்கின்ற அந்த கட்டிடத்தில் ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வாக இந்த கட்டடம் அமைய வேண்டும். அதேபோல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞரின் கனவு இல்லம் என்ற மகத்தான திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்தியிருக்கிறார். நமது புதுக்கோட்டை மாவட்டத்தில் மூவாயிரம் வீடுகளுக்கு நூத்தி ஐந்து கோடி ரூபாயில இன்றைக்கு அனுமதிக்கு வழங்கப்பட்டு வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது. கலைஞரின் கனவு இல்லம் இந்த பகுதி ஆலங்குடி தொகுதி கஜா புயலால் முழுமையாக பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா தாட்ட தார்பாயில அதே அல்லது பிளெக்ஸ் இந்த மாதிரிதான் வீடா இருக்கு. நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த ஆண்டு கலைஞரின் கனவு இல்லம் வீடுகள் ஒதுக்கீடு செய்கிற பொழுது இந்த ஆலங்குடி தொகுதியில் இருக்கின்ற பகுதிக்கு அதிகமான வீடுகளை ஒதுக்கீடு செய்ய தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஏற்பட்ட கஜா புயலில் முழுவதுமாக பாதிக்கப்பட்ட பகுதி இந்த பகுதி. அந்த அடிப்படையில அந்த மக்கள் தலைவருடைய திட்டத்தின் மூலமாக வீடு கட்ட இருக்கிறார்கள். இருக்கின்ற ஊராட்சி ஒன்றிய ஆணையர் பெருமக்கள், அதே போல பொறியாளர்கள், தயவு செய்து உங்களை பணிவோடு கேட்கிறேன், அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு அந்த வீடு கட்டுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி வட்டாட்சியர், கோட்டாட்சித் தலைவர், ஆட்சித்தலைவர் நீங்களும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம் செய்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஆறு மாத காலத்துக்குள்ளாக அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என முதலமைச்சர் அவர்கள் கனவு இல்லத்தை தந்திருக்கிறார். அதை தமிழ்நாட்டில் முதலாவது நிறைவேற்றுகின்ற ஊராட்சி ஒன்றியமாக திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியம் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, நான் எங்கெல்லாம் செல்கிறேனோ, எந்தெந்த ஊராட்சிக்கு செல்கிறேனோ, நீங்கள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அந்த வீடுகளை ஆய்வு செய்து நானும் அவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள், பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்கு புதுமை பெண் திட்டம், நாளை தொடங்க இருக்கின்ற மாணவர்களும் உயர்கல்வி படிப்பதற்கு தமிழ் புதல்வன் திட்டம், அதே மாதிரி ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று அடுக்கடுக்கான திட்டத்தை நிறைவேற்றி தந்தவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு காலையிலே வேப்பங்குடி ஊராட்சி இம்னாம்பட்டி பள்ளிக்கு சென்றிருந்தேன். அங்கிருந்தவர்கள் கட்டிடம் கேட்டார்கள், சுற்றுச்சுவர் கேட்டார்கள். கட்டி தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் என் காரிலே பயணத்தை தொடங்கிய பொழுது அங்கே இருக்கின்ற மாணவிகள் தலைவர் தந்த அந்த காலை உணவு திட்டத்தை ரொம்ப நன்றியோடு குறிப்பிட்டார்கள். அப்பொழுது புறப்பட்டதுக்கு பின்பு ஒரு வார மாணவி என்னுடைய வாகனத்தை நிறுத்தினார். நிறுத்திவிட்டு அவர் கேட்டது, ஐயா, காலை உணவு திட்டத்தை நடுநிலை பள்ளி வரைக்கும் உயர்த்தி தர வேண்டும் என்று ஒரு மாணவி கோரிக்கை வைக்கின்ற வகையில் ஒரு மகத்தான திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இது அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்களை பொருளாதாரத்தில் கல்வியில் உயர்த்துகின்ற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும், இப்பொழுது மட்டுமல்ல எப்பொழுதும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.